Welcome to Mangotree Learning Hub. Tamil மூலமாக நம்ம இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ரெண்டாவது நாள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முதல் வீடியோவில் ஆங்கில வாக்கியங்களை எந்த ஃபார்மேட்டில் அமைக்கணும் அப்படிங்கிறத படித்தோம். இப்போ நீங்கள் இந்த வாக்கியங்களை பாருங்களேன். நான் இருக்கிறேன், நாம் இருக்கிறோம், நீ இருக்கிறாய், அவர்கள் இருக்கிறார்கள், அவன் இருக்கிறான், அவள் இருக்கிறாள், அது இருக்கிறது. ஸோ இது வந்து எல்லாமே இருக்கிறது அப்படின்னு வருது. இது பார்த்தீங்கன்னா நம்ம காலங்கள் பற்றி படித்தோம். நம்ம எந்த ஒரு வாக்கியத்தை அமைச்சாலும் அது ஏதோ ஒரு காலத்துக்குள்ளே வந்துடும் அப்படின்னு வந்து படித்தோம் இல்லையா? ஸோ நம்ம இப்போ நிகழ்காலத்தில் நடக்கிற நிகழ்காலத்தில் ஒரு சின்ன சின்ன வாக்கியங்களை அமைக்கிறத பற்றி பார்க்கலாம். சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? இப்போ நான் சொன்னேன் சப்ஜெக்ட், வெர்ப், ஆப்ஜெக்ட் வந்து ஒரு முழு வாக்கியத்தை அமைக்கும், சரிங்களா? இப்போ நம்ம சப்ஜெக்ட் அண்ட் வெர்பை வச்சு ஒரு குட்டி வாக்கியத்தை அமைக்கலாம். ஓகே, இப்போ நிகழ்காலத்தில் நடக்கிறது நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது வந்து நிகழ்காலத்தில் நடக்கிறது, அதாவது ப்ரெசன்ட் நடக்கிற ஒரு செயல். ஓகேங்களா? நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கிறோம், இருக்கிறாய், இருக்கிறான், இருக்கிறாள் அந்த மாதிரி வருது. ஆனால் இது வந்து நிகழ்காலத்தில் நடக்கிற ஒரு செயல். ஓகேங்களா? ஸோ இப்போ நான், நாம், நீ அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம படிச்சிட்டோம். ப்ரோனவுன் அந்த மாதிரி சொன்னால I, we, you, they, he, she, it, அதை வச்சு தான் வாக்கியங்களை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னல. ஸோ அப்படின்னா நான் இருக்கிறேன் அப்படின்னா இந்த சப்ஜெக்ட் என்ன வரும்? ஐ. இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஆங்கிலத்தில் ஆம் அப்படின்னா ஐ ஆம் அப்படின்னா நான் இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? ஐ ஆம்னா நான் இருக்கிறேன். இப்போ அடுத்த வார்த்தைக்கு வாங்கல. நாம் இருக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம்னா என்னது? வி. ஓகே, we போட்டாச்சு. இருக்கிறோம், நாமுக்கு வந்து என்ன வார்த்தை வரும்னா ஆர். ஆர், we are அப்படின்னா நாம் இருக்கிறோம் அப்படின்னு வரும். இப்போ அடுத்த வார்த்தைக்கு போலாமே. நீ இருக்கிறாய் அப்படின்னா நீ அப்படிங்கிறதுக்கு நம்ம யூன்னு படித்தோம். இருக்கிறாய் அப்படிங்கிறதுக்கு are. Okay, we are, you are, இதுக்கும் ஆர் தான் வரும். You are அப்படின்னா நீ இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். இப்போ அடுத்த வார்த்தைக்கு வந்தோம்னு வச்சுங்களேன், அவர்கள் இருக்கிறார்கள். இதை எப்படி சொல்றது? அவர்களுக்கு என்ன, நம்ம ஏற்கனவே படித்தது தான். தே இருக்கிறார்கள் அப்படின்னா ஆர்.
அவர்கள் இருக்கிறார்கள். புரியுதுங்களா? இப்போ இங்கே வருவோம். அவன் இருக்கிறான் படிச்சுல. அவன், அவன்னா என்னது? He. He இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு என்ன வரும்? இஸ். அவன் இருக்கிறான். ஓகே. அவள் இருக்கிறாள். ஓகே, அவள் இருக்கிறாள் அப்படின்னா சி, ஆங்கிலத்தில் வந்து IS, is. She is அப்படின்னா அவள் இருக்கிறாள். ஓகே. இப்போ அது இருக்கிறது, இந்த வார்த்தை இருக்குல்ல, அது நம்ம படித்தோம். இட் இருக்கிறது அப்படின்னா it is. It is அப்படின்னா அது இருக்கிறது. இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்களா? I am, we are, you are, they are. அப்புறம் இங்கே மாறுது பார்த்தீங்களா? He is, she is, it is. ஓகேங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் பர்சன், அதாவது தன்னை குறிக்கிறது. இது வந்து நம்ம எல்லாத்தையும் நாம் அப்படின்னு போடும்போது பன்மையாயிருது, அதாவது ப்ளூரல் அப்படின்னு சொல்லுவாங்க, பன்மையாயிருது. இது நீங்கள் அப்படிங்கிற குறிக்கும்போது நான் வந்து நீ அப்படின்னு சொல்லும்போது வர்றது. அதனால் இங்கே வந்து you are. So இந்த மூணு வார்த்தைகளுக்கும் மூணு பர்சனை நீங்கள் பற்றி ஸ்டார்ட் பண்ணி பேசும்போது you are, we are, you are, they are அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? இப்போ இது வந்து மூன்றாவது நபர் இல்லையா? மூன்றாவது நபர். இந்த he, she, it எல்லாமே மூன்றாவது நபர். சரிங்களா? அவன், நான் இல்லை, நீ இல்லை, வேற ஒருத்தர். ஓகேங்களா? ஸோ அப்போ இது வந்து he is வரும், she is வரும், it is. இப்போ ஒரு வாக்கியத்தை அமைக்கிறதுக்கு சப்ஜெக்ட் வெர்ப் வேணும் அப்படின்னு சொன்னேன். வெர்பில் பார்த்தீங்கன்னா அது வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறும் அப்படின்னு சொன்னேன்ல. ஸோ இந்த வார்த்தைகள்ல என்ன வார்த்தைகள் அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரும் இல்லையா? இந்த வார்த்தைகள் ஆம், ஆர், is, இதெல்லாம் வந்து ஹெல்பிங் வெர்ப், அதாவது துணை வினை சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. துணை வினை சொற்கள், வினை சொற்கள், அது வந்து helping verb. Okay, so helping verb, helping verbs அல்லது ஆக்சிலரி வெர்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம துணை வினை சொற்கள், ஹெல்பிங் வெர்ப் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லையா? இந்த ஆப்ஜெக்ட் வந்து நம்ம நீங்கள் போட்டுக்கலாம். ஓகே, சிம்பிளான ஒரு ஆப்ஜெக்ட் போடுறேனே இப்போதைக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக. நம்ம டீட்டெயிலாக அதை பற்றி இன்னும் படிப்போம். இப்போ ஆப்ஜெக்ட் ஐஎம், இப்போ இங்கே வந்து ஹியர் அப்படின்னு ஒரு வேர்டு போட்டோம்னு வச்சுங்களேன். ஹியர் அப்படின்னா இங்கே. ஓகே, நம்ம பேசலாம் இல்லையா? நான் இங்கே இருக்கேன், நான் அங்கே இருக்கேன் அப்படின்னு பேசலாம் இல்லையா? ஸோ I am here அப்படின்னா நான் இங்கே இருக்கேன். We are here அப்படின்னா நாம் இங்கே இருக்கிறோம்.
Okay, you are here, நீ இங்கே இருக்கிறாய். ஒரு வாக்கியம் வந்துருச்சா? They are here. Okay, அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். He is there, இப்படி போடுங்க. தேர்னா அங்கே. ஓகே, he is there, அவர்கள் அங்கே, சாரி அவன் அங்கே இருக்கிறான். She is there. Okay, it is there. Okay, so இந்த வாக்கியங்கள் நீ அங்கே இருக்க, அவன் அங்கே இருக்கான், அவன் இங்கே இருக்கான் அப்படின்னு நம்ம பேசுவோம் இல்லையா? நார்மலாக சாதாரண தமிழில் பேசுகிற வார்த்தைகள். It is there அப்படிங்கிறதுக்கு பதிலாக இது மேசையின் மேல் இருக்கிறது, it is on the table. Okay, it is on the table. So அதெல்லாம் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் வீடியோவுக்கு அப்புறமா வந்து டீட்டெயிலாக எங்கே ஆன் வரும், எங்கே அட்டு வரும், அந்த மாதிரி படிக்கும்போது நீங்கள் இந்த ஆப்ஜெக்டை இன்னும் டீட்டெயிலாக படிப்பீங்க. ஸோ இப்போதைக்கு சிம்பிளாக நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. I am, we are, you are, they are, he is, she is, it is. Okay, so இதை நோட் பண்ணிக்கங்க, வீடியோ பாஸ் பண்ணி இதை எழுதிங்க. இந்த வாக்கியங்களை படிங்களேன். நான் இருந்தேன், நாம் இருந்தோம், நீ இருந்தாய், நீ அல்லது நீங்கள், நீங்கள் இருந்தீர்கள், அவர்கள் இருந்தார்கள், அவன் இருந்தான், அவள் இருந்தாள், அது இருந்தது. ஸோ இது நீங்கள் இதை தமிழில் படிக்கும்போதே தெரியல, இது வந்து ஒரு முடிஞ்சு போன செயல், முடிஞ்சு போன அதை பற்றி நம்ம பேசுகிறோம். அங்கே இருந்தாங்க, அவங்க இருந்தாங்க அப்படின்னா ஏற்கனவே இருந்தாங்க, அந்த செயல் முடிவடைந்து விட்டது. சரிங்களா? சிம்பிளாக. இப்போ இதை வந்து பாஸ்டில் இருக்கும். பாஸ்ட்னா இறந்த காலத்தை பற்றி நம்ம பேசுகிறோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம நிகழ்காலத்தில் இருக்கிறத பற்றி பேசணும், இப்போ இருந்ததை பற்றி பேசுகிறோம். சரிங்களா? இப்போ நான் இருந்தேன், இப்போ இந்த வார்த்தைகள் அதே வார்த்தைகள் தான். இப்போ நான் இருந்தேன் அப்படின்னா என்ன வரும்? அதே தான், ஐ போட்டுக்குவோம். இருந்தேன் முடிஞ்சு போனது இல்லையா? So I was, I was அப்படின்னா நான் இருந்தேன். இந்த வாஸ்ங்கிற வார்த்தை இங்க இருந்தேன் அப்படிங்கிறத குறிக்குது. சரிங்களா? I was. நாம் இருந்தோம். ஓகே, நாம் இருந்தோம் அப்படின்னா we were. Okay, நாம் இருந்தோம் அப்படின்னா we were, வேர் குறிக்குது. ஓகேங்களா? வாஸ், இது நான் அப்படிங்கிறதுக்கு வாச போடணும், யூஸ் பண்ணணும். இருந்தோம் அப்படிங்கிறதுக்கு நாம் அப்படிங்கிற வார்த்தை வரும் பொழுது வேர் அப்படிங்கிறது பயன்படுத்தணும். நீ இருந்தாய், அதுக்கு என்ன பண்ணணும்?
You, you were, நீ இருந்தாய் இல்லை நீங்கள் இருந்தீர்கள் அப்படின்னு சொல்லும்போது you were அப்படின்னு சொல்லணும். அவர்கள் இருந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன போடலாம்? அவர்களுக்கு தே, இருந்தார்களுக்கு தே வேர். ஓகே, அவர்கள் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லணும். அவன் இருந்தான் அப்படின்னு சொல்றல, அவன் இருந்தான், அவனுக்கு என்னது? ஹி. அவன் இருந்தான், இது மூன்றாவது பர்சன் இல்ல, அவன் இருந்தான் அப்படின்னா he was. He was அப்படின்னா அவன் இருந்தான். இப்ப அவள் இருந்தாள், அவள்ங்கிறது ஒரு பெண் இல்லை, he was. She was, அவள் இருந்தாள். அது இருந்தது, அந்த பொருள் அந்த இடத்துல ஏற்கனவே இருந்தது, இப்ப இல்லை, முடிஞ்சு போனதுல. ஸோ அது இருந்தது, it was. ஓகேங்களா? நல்லா ஒரு தடவை படிச்சுக்கணும். I was, we were, you were, they were, he was, she was, it was. Okay, so இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐக்கு வந்து இந்த வாஸ் வரும். ஸோ கடந்த காலத்தில் இந்த ஹெல்பிங் வெர்ப் நான் சொன்னேன்ல, இதெல்லாம் ஹெல்பிங் வெர்ப். முன்னாடி பார்த்தது நிகழ்கால ஹெல்பிங் வெர்ப், இப்போல்லாம் இது வந்து கடந்த கால ஹெல்பிங். ஸோ I was, அப்புறம் இந்த வாஸ் வந்து he, she, இட்டு. ஓகே, அப்புறம் இந்த we, you, தேக்கு வேர் வச்சுதான் அந்த வாக்கியங்களை நம்ம அமைக்கணும். We were, you were, they were. Okay, so இதை ஒரு தடவை படிச்சுக்கணும். இந்த வாக்கியங்களை படிங்களேன். நான் இருப்பேன், நாம் இருப்போம், நீ இருப்பாய், அவர்கள் இருப்பார்கள், அவன் இருப்பான், அவள் இருப்பாள், இது இருக்கும் அப்படின்னு படிக்கிறேன் இல்லையா? இன்னும் அந்த செயல் நடக்கலை, இனிமே தான் நடக்க போகுது. இருப்பான், நான் அங்கே இருப்பேன், நான் இங்கே இருப்பேன், நான் நாளைக்கு காலேஜில் இருப்பேன், நாளைக்கு நான் திருச்சியில் இருப்பேன், அவர்கள் திருச்சியில் இருப்பார்கள், அப்படி சொல்கிறேன் இல்லையா? ஸோ இப்போ இந்த வார்த்தைகள் அதே வார்த்தைகள் தான் வருது. இப்போ இந்த இருப்பேன் அதை எப்படி சொல்கிறது? சப்ஜெக்ட் வந்து ஐ, இருப்பேன் அப்படின்னா will be. இங்கே ரெண்டு வார்த்தைகளை சேர்க்கணும். I will be அப்படின்னா நான் இருப்பேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ நாம் இருப்போம், அடுத்த வார்த்தை நாம் இருப்போம். நாமுக்கு என்னது? வி. இருப்போம் அப்படின்னா will be, we will be. நான் அங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்ல வந்து வச்சுக்கோங்க, I will be there, I will be here, நான் அங்கே இருப்பேன், நான் இங்கே இருப்பேன் அப்படி. We will be, நாம் இருப்போம். நீ இருப்பாய் அப்படிங்கிறதுக்கு You will be. You will be. Will be வார்த்தையை யூஸ் பண்ணி ஃப்யூச்சரில் நடக்கிற செயல்களை குறிக்கிறது. ஓகே, ஸோ அவர்கள் இருப்பார்கள், தே நம்ம படித்தது இருப்பார்கள் அப்படின்னா will be. Okay, அவன் இருப்பான் அப்படின்னா அவனுக்கு என்ன? ஹி. ஃபியூச்சரில் வந்து என்ன சொல்லணும்? Will be. Okay, இப்போ அவள் இருப்பாள் அப்படின்னா she will be. She will be அப்படின்னா அவள் இருப்பாள். இது இருக்கும் அப்படின்னா it will be. Okay, it will be அப்படின்னா இது இருக்கும். இப்போ இந்த வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா எல்லாமே will be தான் வருது. இப்போ நீங்கள் ஒரு ஆப்ஜெக்ட் போட்டு பேசணும், சிம்பிளான ஆப்ஜெக்ட் here தேர், ரெண்டு வார்த்தை. ஹியர்னா இங்கே, தேர்னா அங்கே. ஓகேங்களா? அந்த வார்த்தையை போட்டு பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்க, I will be there அப்படின்னா நான் அங்கே இருப்பேன், இன்னும் போகல, இனிமேல் தான் போய் இருப்பேன். We will be here, நாம் இங்கே இருப்போம் அப்படிங்கிறது. You will be there, நீ அங்கே இருப்பாய். They will be here. He will be there, அவன் அங்கே இருப்பான். She will be here, அவள் இங்கே இருப்பாள். It will be there. Okay, இது சின்ன வாக்கியங்கிறதுக்காக இந்த ரெண்டு வார்த்தையும் நான் சொல்கிறேன். இதே மாதிரி சப்ஜெக்டை யூஸ் பண்ணி இதே ஹெல்பிங் வெர்பு, ஃபியூச்சர் வெர்பு வச்சு ஃபியூச்சரில் நீங்கள் இன்னும் நிறைய வார்த்தைகளை உருவாக்குவீங்க. அதை நம்ம போக போக பார்க்கலாம். இப்போதைக்கு சிம்பிளாக தேர், ஹியர், ஏன்னா இந்த சுச்சுவேஷனுக்கு இந்த வார்த்தைகள் பொருத்தமாக இருக்கு இல்லையா, சிம்பிள் வாக்கியங்கள் அமைக்கிறதுக்கு. இந்த மூன்று வாக்கியங்களை பாருங்களேன். ராமு அங்கே இருக்கிறான், இது ஒரு வாக்கியம். நான் இங்கே இருந்தேன், இது ஒரு வாக்கியம். ராமுவும் ராஜாவும் அங்கே இருந்தார்கள், இது ஒரு வாக்கியம். ஓகே, இந்த வாக்கியங்களை நீங்க படிக்கும்போது என்ன மாதிரி காலத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து உணர்றீங்களா? இருக்கிறேன்னா இப்போ நடந்துகிட்டு இருக்கிற ஒரு செயல், நிகழ்காலம். ஓகே, ஸோ இது வந்து ப்ரெசன்ட். ஓகே, ப்ரெசன்ட்ல நடக்கிறது. ஓகே, நான் இங்கே இருந்தேன், ஏற்கனவே அங்கே இருந்தேன், சரிங்களா? ஸோ இது வந்து பாஸ்ட்ல நடக்கிறது. ஓகேங்களா? இப்போ என்ன சொல்லுது? ராமுவும் ராஜாவும் அங்கே இருந்தார்கள், இருந்தார்கள். ஓகே, அப்படின்னு என்னது? முடிஞ்சு போனது. ஸோ இதுவும் வந்து பாஸ்ட். ஓகே, ஸோ இப்போ இந்த வார்த்தைகளை நம்ம ஆங்கிலத்தில் எப்படி எழுதுறது? ஓகே, நம்ம வந்து I, we, you, தே போட்டு தானே எழுதணும். ராமுங்கிறது என்னது? ஒரு பெயர், பெயர் சொல் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ ராமு வந்து டைரெக்டாக போட்டுக்க வேண்டியதுதான், அப்படியே அப்படியே போட்டுக்கலாம்.
ராமு, இது வந்து சப்ஜெக்ட் ஆயிருது இப்போ ராமு. ஓகே, அப்புறம் நமக்கு என்ன வெர்பு? இங்கே வந்து வெர்பு என்னது? இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஹெல்பிங் வெர்பு, ஆக்சிலரி வெர்பு அப்படின்னு சொன்னேன். ஸோ இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ப்ரெசன்ட் ஃபார்மில் பார்த்த அந்த is, Ramu is எங்கே இருக்கிறான்? அங்கே. அங்கேங்கிறதுக்கு என்னது? There. So Ramu is there. ஒரு சிம்பிளான வாக்கியம் வந்துருச்சா? சின்ன வாக்கியம், குட்டியுண்டு வாக்கியம். ராமு is there, Ramu அங்கே இருக்கிறான். சரிங்களா? இப்போ நான் இங்கே இருந்தேன், ஏற்கனவே இருந்தேன், இப்போ இல்லை, நான் இங்கே இருந்தேன் அப்படின்னு நான் சொல்லும்போது நானுக்கு என்னது? ஐ. வெர்பு என்ன போடணும்? இருந்தேன் அப்படின்னு வருதுல்ல, காலங்கள் மாறுதில்ல. இப்போ நான் வந்து பாஸ்டில் இருந்தேன், இருக்கும்போது I was, was use பண்ணும். எங்கே இருந்தேன்? இங்கே. ஓகே, ஸோ இங்கேனா ஹியர், நான் இங்கே இருந்தேன். இப்போ இந்த வாக்கியத்தை பாருங்களேன், ராமுவும் ராஜாவும் அங்கே இருந்தார்கள். ஓகேங்களா? இப்போ ராமுவும் ராஜாவும் அப்படின்னா பெயர். ஓகேங்களா? நான் வந்து ராமு, ஓகே, ராமுவும், ராமு ராஜா அப்படின்னு சொல்லும்போது ராமு அண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவோம். ராமு அண்ட் ராஜா. ஓகே, இருந்தார்கள் என்னன்னா முடிஞ்சு போனது. இருந்தார்கள் அப்படின்னா ரெண்டு பேரை குறிக்க சொல்லு. சரியா? ரெண்டு பேரை குறிக்கிறது. நம்ம என்ன யூஸ் பண்ணோம்? இருந்தார்கள் ரெண்டு பேரை குறிக்கும் போது நான் வந்து அந்த ரெண்டு பேரை, நான் உங்களை சொல்லலை, அங்க இருக்கிற ரெண்டு பேரை சொல்றேன். ஸோ அப்படிங்கும்போது அது எந்த வார்த்தைக்குள்ள அடக்கமாகும்? தே அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள அடக்கமாகும். புரியுதுங்களா? தேனா அவர்கள். இது படிச்சேன் இல்லையா? தே, தே அப்படிங்கிற வார்த்தை வரும். ஸோ அதனால இந்த ராமு அண்ட் ராஜா இருந்தார்கள் அப்படிங்கும்போது ராமு அண்ட் ராஜா வேர், வேர் எங்க? அங்கே. There. Ramu and Raja were there. ராமுவும் ராஜாவும் அங்கே இருந்தார்கள். ஓகே, இப்போ இதை வந்து எப்படி சொல்லலாம்? தே போட்டிங்கன்னா அதே தான், தே வேர் தேர். அது வந்து இந்த தேங்கிற வார்த்தை ராமு அண்ட் ராஜாவை குறிக்குது. இந்த மூன்று வாக்கியங்களை படிக்கலாம் வாங்க. நாம் அங்கே இருப்போம், இது இங்கே இருக்கிறது, பேனா அங்கே இருந்தது.
இப்போ இந்த வார்த்தைகளை படிக்கும் பொழுது நாம் அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். அங்கே இருப்போம். இருப்போங்கிறது ஃபியூச்சர், நடக்க போகிற ஒரு செயல். இது இங்கே இருக்கிறது அப்படின்னா நிகழ்காலத்தில் நடக்கிறது. பேனா அங்கே இருந்தது, இருந்தது அப்படின்னா அங்கே இருந்துச்சு, கடந்த காலத்தில் நடந்தது. சரிங்களா? சரி, இப்போ நாம் அப்படின்னு வந்து எது சொல்லுவோம்? நாம்னா என்னது? என்னையும் சேர்த்தி நானும் ராமுவும் ராஜாவும், இல்லை இன்னும் வேற யார் கூட இருக்கலாம் இல்லையா? நாம் அங்கே இருப்போம். இருப்போம் என்னது ஃபியூச்சர். ஸோ நாம்க்கு வந்து வி, இருப்போம் எனக்கு என்ன சொல்லணும்? Will be. அங்கே அப்படிங்கிறதுக்கு there. We will be there அப்படின்னா நாம் அங்கே இருப்போம். இது இன்னொரு இது என்ன சொல்லலாம்? நீங்கள் விவரித்து சொல்லும் பொழுது நானும் ராமுவும் ராஜாவும் அங்கே இருப்போம், நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் அங்கே இருப்போம் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வாக்கியத்தில் வி அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு we will be there அப்படின்னு ஃபியூச்சரில் அமைச்சு படித்தோம். இது அப்படிங்கிறதுக்கு என்னது? இதுங்கிறதுக்கு இட். இங்கே அப்படிங்கிறது நம்ம ஃபஸ்ட் வெர்பு தான் ஒரு செகண்டு. ஸோ இருக்கிறது அப்படின்னா it is, is போட்டு படித்தோம். சரிங்களா? இங்கே அப்படிங்கிறதுக்கு it is here. It is ஹியர்னா இது இங்கே இருக்கிறது. இப்போ இங்கே வாங்களே, பேனா, பேனா அங்கே இருந்தது. சரிங்களா? இப்போ என்னன்னா, இந்த நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இது பேனா வந்து ஒரு உயிரற்ற பொருள். இது அப்படின்னு சொல்லலாம், இல்லை அது அப்படின்னு சொல்லலாம். அது அங்கே இருக்கிறது, இது இங்கே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் இல்லையா? ஸோ இந்த பேனா அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? பென். ஓகே, தி பென். சரி, அந்த பேனாவோட ரீப்ளேஸ்மெண்ட் வேர்டு it. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இட்டு வச்சுங்க, இட்டு வச்சு என்ன படிச்சாங்க பாஸ்ட் டென்ஸ்க்கு? It was there. தேர்னா அங்கே, அதாவது அங்கே என்ன there. Okay, so the pen was there. இந்த பேனா அங்கே இருந்தது. இப்போ ஒரு வாக்கியம் வந்துருச்சு தெரியுங்களா? இந்த பேனாவுக்கு பதிலாக நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். இந்த டேபிள், இந்த டிவி, டிவி அங்கே இருந்தது, டேபிள் அங்கே இருந்தது, ஃபேன் அங்கே இருந்துச்சு. சரிங்களா? எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம் சிம்பிள் சென்டென்ஸ்க்கு. பென் வாஸ் there, அது அங்கே இருந்தது. பென் வாஸ் here, பேனா இங்கே இருந்தது. சரிங்களா? இதை வச்சு இன்னும் நிறைய வார்த்தைகளை நீங்கள் உருவாக்குங்க. நீங்கள் இதை படிக்கும்போது இன்னைக்கு கோர்ஸ் முடிச்சுட்டு நிறைய வார்த்தைகளை உருவாக்கி ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. இந்த அட்டவணையை பாருங்களேன்.
இது வந்து இதுவரை நம்ம படித்ததை ஒரே இதில் கொடுத்துருக்கேன். ப்ரெசன்ட் நிகழ்காலத்தில், பாஸ்ட் இறந்த காலத்தில், ஃபியூச்சர் எதிர்காலத்தில். சிம்பிளாக நீங்கள் பாருங்களேன். I was நான் இருந்தேன், I am நான் இருக்கிறேன், I will be நான் இருப்பேன், we were நாம் இருந்தோம், we are நாம் இருக்கிறோம், we will be நாம் இருப்போம். You were நீ இருந்தாய், நீங்கள் இருந்தீர்கள், you are நீ இருக்கிறாய், you will be நீ இருப்பாய். They were அவர்கள் இருந்தார்கள், they are இருக்கிறார்கள், they will be அவர்கள் இருப்பார்கள். He was அவன் இருந்தான், he is அவன் இருக்கிறான் நிகழ்காலத்தில், he will be அவன் இருப்பான். அதே மாதிரி she was அவள் இருந்தாள், she is அவள் இருக்கிறாள், he will be அவன் இருப்பான். It was அது இருந்தது, it is அது இருக்கிறது, it will be அது இருக்கும். ஸோ காலங்களுக்கு தகுந்த மாதிரி வார்த்தைகள் மாறுது இல்லையா? இந்த வார்த்தைகள் பெயர் சொல்றோம். ப்ரெசன்ட்ல வந்து ஆம், ஆர், is வார்த்தைகள் சொல்றோம். ஃபியூச்சர்ல வந்து எல்லாத்துக்கும் will be அப்படின்னு. இந்த வார்த்தைகளை அடிக்கடி நீங்க பயன்படுத்த வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அதே மாதிரி வார்த்தைகளோட பயன்படுத்தி நீங்க இனிமே கத்துக்க போற காலங்கள் இருக்குல்ல, இனிமே கத்துக்க போற காலங்கள்ல இந்த வார்த்தைகளுடைய பயன்பாடு மிகவும் அதிகமாக இருக்கு. காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஒரு சில ப்ராக்டிஸ் ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். அந்த ஒரு 10 வார்த்தைகள் கொடுக்குறேன். தமிழில் ஒரு 5 வார்த்தை, ஆங்கிலத்தில் ஒரு 5 வார்த்தை. அதை வந்து நீங்கள் தமிழ்லையும் சரி இங்கிலீஷ்லேயும் சரி எழுதி கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அந்த 10 வார்த்தை இல்லை, நீங்கள் இன்னும் அதிகமாக கூட அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணலாம். நான் சொன்னேன் இல்லையா, இந்த தே எந்த மாதிரி சுச்சுவேஷனில் யூஸ் பண்ணணும், வி எந்த மாதிரி சுச்சுவேஷனில் யூஸ் பண்ணணும், ஹீக்கு பதிலாக ராமு, ராஜா, இப்போ ஒரு பெண்ணோட பேர், ஒரு ஆணோட பேர் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? இந்த இட்டு யூஸ் பண்ணும்போது அது பேனாவாக இருக்கலாம், ஒரு பென்சிலாக இருக்கலாம், ஒரு லைட்டாக இருக்கலாம், ஒரு நீங்கள் எது வேண்டுமானாலும் அந்த இடத்துல போட்டு அந்த வார்த்தைகளை மாற்றி அந்த வாக்கியங்களை, புது வாக்கியங்களை நீங்கள் உருவாக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்கள் மனசுக்குள்ளே இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ண முடியும். யூஸ் பண்ண உன்ற நேரத்துக்கு உண்டான டைம் வரும் பொழுது உங்களால் வந்து டக்குன்னு அதை யோசிக்க முடியும். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்பப்போ பார்த்து அதுக்குள்ளே மனசுக்குள்ளே ஏற்றிக்கிங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, நான் இருந்தேன் அப்படிங்கிறதுக்கு பதிலாக நான் இருப்பேன், இங்கிலீஷில் பேசும்போது சொல்கிறேன், சரியா? I was அப்படின்னு பேசுறதுக்கு பதிலாக I will be அப்படிங்கிற மாதிரி அந்த வாக்கியங்களை அமைக்கும் போது அந்த சின்ன ஒரு கிராமட்டிக்கல் மிஸ்டேக் தான், சின்னதாக இந்த ஒரு தப்பு பண்ணிடுறாங்க. ஸோ அப்போ தான் வந்து அவங்க வந்து சிரிக்கிறதுக்கு இல்லை அந்த மாதிரி இதுக்கு வந்து ஆளாயிடுறாங்க. ஸோ நம்ம வந்து கற்றுக்கும் போதே கரெக்டாக கற்றுக்கிட்டு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அந்த குட்டி குட்டி தப்பெல்லாம் வந்து ஈஸியாக நம்ம நிவர்த்தி செஞ்சிட முடியும். இது படிச்சுக்கங்க. வொக்காபுலரி வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோவும் பார்த்து 20 வார்த்தைகளை நீங்கள் கற்றுக்குங்க. நேற்று 20 வார்த்தைகள், இன்னைக்கு 20 வார்த்தைகள், மொத்தம் 40 வார்த்தைகள். இந்த மாதிரி ஒவ்வொரு வாரத்துக்கும் நீங்கள் 100 வார்த்தைகள் கற்றுக்க போகிறீங்க. அந்த கற்றுக்கிட்ட வார்த்தைகளை 20 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நீங்களே வாக்கியத்தை அமைப்பீங்க. நான் ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு ஒரு வாக்கியத்தையும் சொல்லி கொடுத்து நீங்கள் அமைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அந்த வார்த்தைகள் 100 வார்த்தைகள் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன கிராமர்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் படித்து நீங்களே வார்த்தைகளை அமைக்கிற அளவுக்கு கொண்டு வர்றது தான் என்னுடைய நோக்கம். அதில் நம்ம வெற்றி அடைவோம். இந்த போர்டில் இருக்கிற வார்த்தைகளை பாருங்கள். இது வந்து உங்கள் ப்ராக்டிஸ்க்காக நான் 10 வார்த்தைகள் கொடுத்துருக்கேன். 5 வார்த்தைகள் தமிழில், 5 வார்த்தைகள் இங்கிலீஷில் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த தமிழ் வார்த்தைகளை ஆங்கிலத்தில் எழுதணும், இந்த இங்கிலீஷ் வார்த்தைகளை தமிழில் எழுதணும். அதான் உங்களுடைய ப்ராக்டிஸ். இது இல்லாமல் நீங்கள் வந்து இன்னும் மற்ற வார்த்தைகள்லாம் இருக்குல்ல, டேபிள் காலம் போட்டோம்ல, அந்த வார்த்தைகளை எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. தொலைபேசி அங்கே இருக்கிறது. தொலைபேசினா என்னென்னு உங்களுக்கு தெரியும், மொபைல். அவர்கள் இங்கே இருந்தார்கள், அவள் இருப்பாள், இது இங்கே இருக்கிறது, ராமு அங்கே இருந்தான். இது இங்கிலீஷில் he was there, அதை நீங்கள் தமிழில் எழுதணும். You will be here, we are here, they will be there, the tree was there. Tree, the tree அப்படின்னா மரம், சரிங்களா? ஸோ அதை நீங்கள் தமிழில், இதை தமிழில் எழுதுங்க, இதை வந்து ஆங்கிலத்தில் எழுதுங்க. கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். Mango Tree Learning Hub சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.